அம்மா, என்னம்மா பண்ணுற?
தங்கா, வாங்க. இன்னைக்கு வந்து நம்ம தீபாவளி பலகாரமாக ரெண்டாவது நாள் வந்து பாதுஷா செஞ்சிடலாமா? சரி வாங்க.
பாதுஷா உனக்கு செய்ய தெரியுமாம்மா?
செய்ய தெரியுமே. நம்மளால என்ன தெரியுமோ செஞ்சு சாப்பிட வேண்டியதை. வாங்க பார்க்கலாம்.
ம்.
பாதுஷா வந்து நமக்கு எப்படி செய்ய தெரியுதோ அது மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்ணும். ஹோட்டலில் அதை பேக்கரியில் மாதிரி அப்படி நமக்கு அப்படியே ஜூஸியாக அப்படி தான் வரணும். நம்ம எப்படி செய்கிறோமோ நமக்கு சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். வாங்க அதை பாதுஷா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் வந்து எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து 300 கிராம், அதாவது 300 கிராமுக்கு ஒரு 10 கிராம் தான் கம்மியாக இருக்கும் மைதா மாவு. நீங்கள் 1/4 கிலோ வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் எடுத்து வச்சுருக்கிறேன் மைதா மாவு ஒரு கப்பு நல்லா ஃபுல்லாக, அதாவது அது 300 கிராமுக்கு 10 கிராம் தான் கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து இதுக்கு என்னென்ன சேர்க்க போகிறோம்னா, நாங்கள் இந்த வந்து நெய்யும் கொஞ்சமாக டால்டாவும் நான் உருக்கி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா சூடு இருக்கக்கூடாது, லைட்டாக.
இது ஊற்றுனா இது ஒரு கலர் ஆயிடும்லம்மா?
இது நல்லா இருக்கும், கலர் ஆகாது. அதாவது எல்லோ கலர் ஆகும், நல்லா இருக்கும்.
அதான்
ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்கும் மைசூர் பாக்கு. இது வந்து பேக்கிங் சோடா, ஆப்ப சோடாவில் பேக்கிங் சோடா கொஞ்சம் போட்டுக்கிறணும்.
டிமார்ட்டில் வாங்கினது.
ஆமாம், டிமார்ட்டில் வாங்கினது பேக்கிங் சோடா. அப்புறம் வந்து இதில் வந்து கொஞ்சமாக சால்ட்டு, லைட்டாக தான் சேர்க்கணும் சால்ட்டு.
இனிப்பு சேர்க்கக்கூடாதா?
இப்போ தயிர் ஒரு புளிக்காமல் நம்ம வீட்டில் நைட்டு ஊற்ற வச்ச தயிர் வந்து ஒரு 2 கரண்டி. புளிக்கக்கூடாது, புளிக்காத தயிர்.
சூப்பர்.
இதுதான் பாதுஷாவுக்கு. இன்னும் கொஞ்சம் கூட தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம பிசைஞ்சுக்கலாம். முதல் வந்து இதில் தான் பிசையணும். வேணுன்னா கொஞ்சம் நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வேணால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம இதை லைட்டாக பிசைஞ்சுக்கலாம் முத.
ஆமாம்மா, எல்லோ கலர் ஆகுதுமா.
நல்லா பிசைஞ்சிடணும்.
செமையாக இருக்கு.
அந்த நெய் ஊற்றிருக்கோமா, நம்ம வெண்ணெயும் கொஞ்சம் காய்ச்சிட்டோம்.
ம்.
அதேமாதிரி டால்ட்டா கோல்டு வின்னர் வனஸ்பதி கொஞ்சம் போட்டிருக்கு, சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக. அதேமாதிரி மைசூர் பாப்பையை அழுத்தி பிணையக்கூடாது, அப்படியே அந்த லேயர் லேயர்லாம் வரும் பாதுஷா வந்து சூப்பராக இருக்கும்.
ஆ.
தண்ணி ஊற்றக்கூடாது. இப்படி நல்லா பிசைஞ்சு பாரு எப்படி இருக்குது மாவு, எப்படி இருக்குது.
ம். அது புடிமா.
இப்படி பிடிக்கணும்.
ம்.
இப்படி இப்படி இருக்கணும் மாவு. நல்லா எல்லாத்துலையும் பெசரிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளிச்சு தான் பிசையணும். பாதுஷாவுக்கு வந்து ஒரே அடியை ஊற்றிடக்கூடாது. பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வைக்கணும். பாதுஷாவுக்கு அம்மா பிசைஞ்சிட்டேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி அழுத்தி பிசையக்கூடாது, அடிக்கக்கூடாது.
ம்.
சப்பாத்தி பூரி மாவுக்கு மாதிரி அடிக்கக்கூடாது. இந்த மாதிரி பிசைஞ்சு இந்த லேயர் லேயராக இப்படி வரணும்.
அம்மா, இங்கே
இது மேலே மேலே இப்படி வந்து எடுத்து எடுத்து வச்சு வச்சு தான் நம்ம பிசையணும். அப்போ தான் அந்த வந்து உள்ளே நமக்கு அந்த லேயர் லேயராக கிடைக்கும் பாதுஷாவில்.
அப்படியே சாஃப்டாக இருக்குல்லம்மா.
சாஃப்டாக இருக்கணும். அதாவது ரொம்பவும் கொல கொலன்னு இருக்கக்கூடாது, ரொம்பவும் சாஃப்டாக இருக்கக்கூடாது.
ஆ.
இப்படியே எடுத்து எடுத்து வச்சுட்டு நம்ம அதை பிசையணும்.
நல்லா அந்த நம்ம அடித்து துவைக்கிற மாதிரி.
துவைக்கக்கூடாது.
அடித்து துவைக்கிற மாதிரி.
துவைச்சோம்னா பாதுஷா நல்லா இருக்காது. இப்போ அது அப்படியே ஒரு அரை மணி நேரம் நமக்கு ஊறணும். எப்படி?
அரை மணி நேரம் ஊறணும்.
அரை மணி நேரம் நமக்கு அப்படியே ஊதுனா தான் அந்த பாதுஷாவுக்கு சூப்பராக.
அந்த பேக்கிங் சோடா போட்டனால தான் இப்படி இருக்காம்மா?
இல்லை அப்படின்னு இல்லை, அந்த நெய் அந்த டால்டா, அதாவது நெய் ஃபுல்லாக ஊற்றுவாங்க. நான் நெய் பாதி டால்டா பாதி ஊற்றிருக்கிறேன்.
ம்.
இப்போ அப்படியே நம்ம தட்டு போட்டு நம்ம மூடி வச்சோம். தட்டு போட்டு தான் கண்டிப்பாக மூடணும். தட்டு போடாமல் சும்மா வச்சோம்னா அது நல்லா இருக்காது. இப்போ நல்லா மூடி வச்சிடலாம்.
அம்மா.
இப்போ வாங்க நம்ம பாவு காய்ச்சிடலாம். சர்க்கரை வந்து நான் 400 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிடலாம். இப்போ நம்ம பாவு காய்ச்சிடலாம். சர்க்கரை போட்டுட்டு கொஞ்சமாக நல்லா போட்டுடலாம், எல்லாத்தையும் போட்டுடலாம். ஓகேவா? கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது ஒரு அரை டம்ளர் கம்மியாக ஊற்றுங்க போதும். இது கம்பி பதம்லாம் நமக்கு தேவையில்லை, கரைஞ்சா மட்டும் போதும். கரைஞ்சி நல்லா ஒரு அதாவது ஒரு லைட்டாக அந்த பிசு பிசுப்பு தன்மை அப்படியே ஃபார்ம் ஆனால் போனோம். ரொம்ப வந்து கம்பி பதம்லாம் நமக்கு தேவையில்லை.
அம்மா ஊறிச்சாம்மா? சரிம்மா. ம். ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து நம்ம கொதிச்சா போதும். இதில் கொஞ்சமாக ஏலக்காய் போட்டுக்கலாம். லைட்டாக ஏலக்காய் நமக்கு வந்து ஒரு பிசு பிசுப்பு தன்மை மட்டும் வந்தால் போதும். இப்படி அவ்வளோதான். இந்த மாதிரி பிசு பிசுன்னு வந்தால் போதும். இதில் வேணால் கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. கலருக்காக நான் லைட்டாக மட்டும் சேர்க்குறேன். லைட்டாக எல்லோ கலர் நான் ஃபுட் கலர் போடுறேன். லைட்டாக மட்டும் போடுறேன், நீங்கள் ரொம்ப போட வேண்டாம். லைட்டாக அந்த கலருக்காக, அந்த பாதுஷா கலருக்காக நான் லைட்டாக சேர்த்துருக்குறேன். இப்போ அப்படியே அதை எடுத்து நம்ம ஒரு பக்கம் வச்சிடலாம். கொஞ்சம் லெமன் ஜூஸ் மட்டும் விட்டுறலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்சமாக லெமன் ஜூஸ் விட்டுறலாம் லைட்டாக. ஏன்னா அந்த பாகு வந்து நமக்கு அப்படியே இருக்கும். கொஞ்சம் லைட்டாக விட்டுக்கோங்க, ரொம்ப வேண்டாம். இப்போ எடுத்ததை அந்த பக்கம் மாற்றிட்டு இப்போ நம்ம பாதுஷா சுட ஆரம்பிச்சிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு எந்த அளவுக்கு பாதுஷா நல்லா வந்து ஒரு அரை மணி நேரம் நமக்கு ஊறிடுச்சு. நீங்கள் அரை மணி நேரம் இப்படி ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சின்ன சின்ன பாலாக உருட்டிக்கலாம். ரொம்ப லைட்டாக இப்படி மெதுவாக உருட்டுங்க. ரொம்ப அவசரப்பட்டு காடாக உருட்ட வேணாம். லைட்டாக அந்த ஒத்த இது மேல் கையை மட்டும் வச்சு இப்படி, அவ்வளோதான். அப்படியே இந்த பெருவரில் வச்சு ஒரு ஓட்டை,
இங்கப்பா.
அவ்வளோதான்.
இதுவா பாதுஷா?
ஆமாம், இதுதான் பாதுஷா. இப்போ எடுத்து வச்சிடலாம்.
செம்மையாக இருக்கே.
இப்போ எடுக்கும்போதே நம்ம லேயர் லேயராக இருக்கும் பாருங்கள். சின்ன சின்னதாக எடுத்துக்கணும். உங்களுக்கு பெருசு பெருசாக வேணாலும் பெருசு பெருசாக உருட்டிக்கோங்க. கடையில் இருக்கிறது மாதிரி சூப்பராக பேக்கரி ஸ்டைலில் நம்ம வீட்டிலே செய்யலாம். பாதுஷா பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அதாவது ரொம்ப பர்ஃபெக்டாக வரணும்னு அவசியம்லாம் இல்லை, நல்லா சூப்பராக இருக்கும். ஆனால் இவ்வளோதான். பெருவரில் வச்சு ஒரு ஓட்டை. இப்போ எல்லா பாதுஷாவும் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். காயுது, காஞ்சிட்டு இருக்கட்டும். இப்போ வாங்க நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்க பாதுஷாவை நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து சிம்மில் வச்சுக்கிறணும். ரொம்ப வந்து ஆனில் வச்சு பொரிக்கக்கூடாது, வேகாது. சிம்மில் வச்சே வேக விடணும். இப்போ நான் அடுப்பை சிம்மில் வச்சுட்டேன். இப்போ ஒவ்வொன்றா போட்டுடலாம். போட்டு நல்லா வெந்து மேலே வரும் பாருங்க. அப்போ தான் நம்ம திருப்பி விடணும்.
இப்போ எல்லா பாதுஷாவும் நல்லா வேகட்டும்.
ம்.
இப்போ பாருங்கள், பாதுஷா நமக்கு வந்து வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வெந்துடணும். வெந்ததுக்கப்புறம் தான் எடுக்கணும். சிம்மில் வச்சே வேக விடணும். இப்போ நம்ம எடுத்துடலாம். உள்ளேயெல்லாம் நல்லா வெந்திருக்கும். நீங்கள் ஆனில் வச்சிட்டிங்கன்னா மேலே மட்டும்தான் கறி இருக்கும், உள்ளே வேகாது. அதனால் நம்ம இப்படி எடுத்துடணும். இப்போ எல்லா பாதுஷாவையும் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அடுத்த பேஜும் போட்டு விட்டுறலாம். தங்கம்
இந்த அப்பாவுக்கு ஒரு பாதுஷா வேணுமாம்மா.
ரெடி பண்ணிட்டு சாப்பிட்லாம்.
இந்த அப்பா வேற எங்க உங்க அம்மா செஞ்சது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காருமா.
கேட்டுக்கிட்டே இருக்காரா? அப்படியா, அம்மா செஞ்சது நல்லா இருக்கும்ப்பா அப்படின்னு சொல்லு
ம். கல்லாட்டம் இருக்கு உங்க அம்மா செஞ்சது அப்படின்னு சொல்லி.
கிண்டல் பண்ணுவார். சரி வாங்க, அடுத்த பாதுஷா வந்து எண்ணெய் காயட்டும், காஞ்சதும் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த பாதுஷா நம்ம பொரிச்சு வச்சுருக்க பாதுஷா வந்து இப்போ நம்ம உள்ளே சேர்த்துடலாம். நம்ம சூட்டோடே சேர்த்துடணும். இது பாதுஷா வந்து சூடாக இருக்கணும், இது வந்து லைட் சூடாக இருக்கணும்.
ஒரு ரசனா மாதிரி இருக்குமா அது?
சூப்பராக இருக்கும். இப்போ ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். உள்ளே ஒரு நமக்கு ஒரு 10 நிமிஷம் ஊறிட்டு இருந்துச்சுன்னா அதுங்களே ரெண்டாவது பேஜ் போட்டுடலாம். எல்லாத்தையும் அப்படி போட்டுடலாம். கிட்டத்தில் காமி பாதுஷா வந்து நல்லா ஊற வச்சிடணும்.
நல்லா இருக்குமா, வடையாட்டம் இருக்கு.
இப்படி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அம்மா செய்கிறது எத்தனை டைம் சாப்பிட்ருக்கீங்க, என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. என்ன, என் பையன்தான் எனக்கு சப்போர்ட்டு.
இல்லை, நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா.
இப்போ அப்படியே ஊறட்டும். இந்த பக்கம் ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம அடுத்த பாதுஷா போட்டோம். இப்போ வாங்க மறுபடியும் ரெண்டாவது பேஜ் போட்டுடலாம். இப்போ நம்ம எல்லா பாதுஷாவுமே பொரிச்சிட்டு நம்ம சர்க்கரை பாவில் போட்டுட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் பாருங்கள்.
ம்.
நல்லா இல்லைன்னு இந்த மொக்கு மொக்குற,
சூடாக இருக்கு.
நல்லா இல்லைன்னு இந்த மொக்கு மொக்குது எங்கள் பாப்பா. எம்மா நல்லா இல்லைம்மா, சூப்பராக இருக்குது அம்மா செய்கிறது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பாதுஷாவுமே நான் ஊற வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரம் ஊறினாதான் நமக்கு சூப்பராக இருக்கும். சரி, நம்ம உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக நான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். எவ்வளோ அழகாக பாருங்கள் பாதுஷா சூப்பராக. எப்படி பாப்பா இருக்குது?
செம்மையா இருக்கு.
அப்புறம் அம்மா செய்கிறது சும்மாவா? இப்போ எல்லாம்
உப்பு எங்கள் அம்மா கொஞ்சம் போட்டாங்க. அது வந்து உப்பு கொஞ்சம் இருக்கு.
ம்
அப்புறம் வந்து இனிப்பு ரொம்ப நிறைய இருக்கு. செம்மையா இருக்கு.
செம்மையாக இருக்கா?
செம்ம டேஸ்ட்டு.
இப்போ எல்லா பாதுஷாவும் எடுத்துகிட்டு நம்ம காமிக்கலாம். நல்லா ஊறி.
வாழ்க்கையில் முதல்ல நான் இந்த மாதிரி பாதுஷா சாப்பிட்ருக்கேன்.
ஏன் பாப்பா, போன வருஷம் தீபாவளிக்கு செஞ்சோம்ல,
தீபாவளிக்கு அது வந்து கொஞ்சம் கல்லாட்டம் இருந்துச்சு.
இது 2 டைம் செஞ்சுருக்கிறேன். அது போன தடவை கொஞ்சம் கல்லாயிருச்சு, இந்த தடவை நல்லா சாஃப்டாக இருக்குது.
இந்த தடவை நல்லா சாஃப்டாக இருக்கு.
நம்ம நெய் கொஞ்சம் உண்டனா ஊற்றினோமா, அது போக வந்து டால்ட்டா கொஞ்சம் ஊற்றணும்.
ஆ
அதனால நல்லா பொறு பொறுன்னு சூப்பராக இருக்குது. இப்போ எல்லா பாதுஷாவும் எடுத்து வச்சுட்டு பார்க்கலாம்.
ஆ சரிம்மா.
சூப்பராக ஊறிடுச்சு இந்த ஜம்முன்னு. இப்படி இருக்கணும்.
அம்மா எனக்கு ஒரு வாய்.
நல்லா இன்னும் கொஞ்சம் ஊறணும். ஊறினோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும் பாதுஷா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் லைட்டாக ஊறணும், ஏன்னா உங்களுக்கு அவசரத்தில் நான் எடுத்துட்டேன். இன்னும் கொஞ்சம் நல்லா ஊறுச்சுன்னா சூப்பராக இருக்கும் பாதுஷா. நீங்கள் முதல் சாப்பிட்டது எப்படி ஊறி இருந்துச்சு, அது மாதிரி இதே மாதிரி கண்டிப்பாக வந்து நீங்கள் பாதுஷா செஞ்சு பாருங்கள்.
செம்மையாக இருந்துச்சு.
செஞ்சு பார்த்துட்டு பசங்களுக்கு கொடுங்க வீட்டில்.
நம்ம போய் பேக்கரியில் போய் வாங்கி ஒரு கிலோ 300 ரூவா 400 ரூவான்னு வாங்கி கொடுக்க கொஞ்சம் ஒரே ஒரு 250 கிராம் மைதா மாவு, 1/4 கிலோ சர்க்கரை இருந்தால் நம்ம வீட்டில் நம்ம பசங்களுக்கு எளிய முறையில் நம்ம சூப்பரான பாதுஷா செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தீபாவளி பலகாரத்தில் பாதுஷா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ அதை நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து பாதுஷா ரெசிபி செஞ்சு பாருங்கள். மழை மேகமாக இருக்குது, பசங்க ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. நானும் சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டேன். செஞ்சு முடிச்சுட்டு நான் அந்த ரெசிபி செய்யவே ஆரம்பித்தேன். நாளைக்கு வேறு ஒரு வீடியோ சந்திக்கலாம். Bye friends, thank you.